om muruga, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, நான் இப்போது உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை அவசரமாக சொல்ல வேண்டி இருந்ததுனால தான் காலையிலேருந்து உன்கிட்ட பேசணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எதுக்காக இப்போ தேவையில்லாமல் கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கிறாய் என் செல்வமே? கண்ணீர் எந்த ஒரு காயத்திற்கும் மருந்தாகாது என்பதை நீ அறிவாய்தானே? அதே நேரத்தில் நீ தைரியமாக இருந்தீனா அது உனக்கு பல காயங்களை ஆற்றும் மருந்தாக இருக்கும். நல்லதே நடக்கும் என நம்பிக்கை கொள் என் செல்வமே. உனக்கான நல்லதை நடத்தி வைப்பதற்காக உன் அப்பன் Murugan நான் இருக்கும்போது என்ன மீறி எதுவும் தவறா நடந்துடுமா என்ன? நீ எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் கொஞ்சம் சிந்தனை செய்து எடுத்தாலே பல சிக்கல்களை தவிர்த்து விடலாம். ஆனால் நீயும் சிந்திக்கிற, ஆனால் சரியான முடிவு எடுக்க முடியாம தானே திணற. சிக்கல்கள் என்பது எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் வரும். ஆனால் எடுத்த உடனே எல்லாரும் சரியான முடிவை எடுத்துட முடியாது. சிக்கல்களிலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் வாழ்க்கையில் ஒரு சில சரிவை சந்தித்து அதில் தோத்து போய் அதுக்கப்புறம் இங்கே நான் இவன் இப்படி தவறு பண்ணிட்டோமா, இவங்களை புரிஞ்சுக்காம இப்படி நம்பி ஏமாந்துட்டோமா, இந்த விஷயத்தில் தவறாக கையில் எடுத்து இப்படி தவறான விஷயத்தை செஞ்சுட்டோமான்னு முதலில் கற்கக்கூடிய தோல்விகளிலிருந்து பெற்ற தோல்விகளிலிருந்து கற்றக்கூடிய பாடங்கள் மூலமாக அடுத்தடுத்து நீ நல்ல முடிவை எடுக்கக்கூடிய தெளிவையும் சிந்தனையையும் பெறுவாய். இதுதான் வாழ்க்கையின் சூட்சும ரகசியம் என் செல்வமே. எல்லா மனிதனும் எடுத்த உடனே வாழ்க்கையை ஜெயிச்சு வாழ்ந்துட முடியாது. எடுத்த உடனே அப்படியே உயரத்தில் உச்சாணி கொம்புல போய் லட்சாதிபதியாகவும் கோடீஸ்வரனாகவும் வாழ்ந்துட முடியாது. எல்லா முயற்சிகளிலும் ஒரு சில தடுமாற்றங்களும் தோல்விகளும் வரத்தான் செய்யும். அடுத்தடுத்து அதை தாண்டித்தான் போய் ஜெயிக்கணும் என் செல்வமே. நீ கவலையோடு இருக்காமல் திறமையோடு போராடி தெளிந்த நீரோடையில் வாழக்கூடிய ஆளாக இருக்கணும். இந்த பிரபஞ்சம் என்பது மிகவும் பரந்து விரிந்திருக்கிறது. உன் வெற்றிக்கு நான் ஒரு எல்லையை கொடுக்கவில்லை என் செல்வமே. ஓடு, ஓடிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சதை நினைச்சதை அடையிற வரைக்கும் ஓடிக்கொண்டே இருப்பதில் எந்த தவறும் இல்லை. உன் தகுதியை எது நிர்ணயம் செய்ததோ அதை சம்பாதிப்பதற்காக நீ முயற்சி செஞ்சினா இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கும் என் செல்வமே. உன்னுடைய தகுதியும் திறமையும் மிகவும் அதிகரிக்க தான் போகுது. உனக்காக நீ ஆசைப்பட்ட விஷயங்களையெல்லாம் உன் அப்பன் Murugan உனக்காக செஞ்சு முடிக்கத்தானே போகிறேன். அவசரப்படாத. இத்தனை நாள் காத்திருந்த உன் வாழ்க்கையில இனி உனக்கு கிடைக்க போறது மிகவும் அற்புதமானதாக இருந்தே தீரும். இனிமேல் உன் வாழ்வில் நீ எதை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது என் செல்வமே. பயம் இருந்தா மனுஷன் வாழ்க்கையை வாழ முடியாது. கவலை இருந்தா சிரிக்க முடியாது. துணிவு இருந்தா நீ தோக்கக்கூட முடியாது. எதிரி எவ்வளவு பெரியது என்பது முக்கியமல்ல என் செல்வமே. உன்னுடைய துணிச்சலும் தன்னம்பிக்கையும் எவ்வளவு பெரிது என்பதுதான் முக்கியம். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உன் மனசுல சுமையையும் பாரங்களையும் சுமந்து வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ போற?
உனக்கான சுமையை நீதானே சுமந்தாக வேண்டும். எல்லாமே முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச காலம்தான். சுமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி போய் உனக்கான சுகங்கள் எல்லாம் உன் வாழ்வில் வந்து சேரும். நம்பிக்கையோட காத்திரு என் செல்வமே, இனி எல்லாமே உனக்கு நல்லதாக தான் நடக்கும். முருகா முருகா, என்னை கண் திறந்து பார்க்க மாட்டாயா, என்னுடைய கஷ்டங்களை போக்க மாட்டாயான்னு நீ மனவேதனையோடு வருந்தி புலம்பி கேட்டதையெல்லாம் நான் பார்க்கலேனா நினைக்கிறேன். கவலைப்படாம இரு என் செல்லமே. நான் என்னதான் கண்ணை மூடிக்கிட்டு இருந்தாலும் என்னுடைய மனக்கண்களை திறந்து வச்சு உன் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாத்தையும், உன்னை சுத்தி நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் கேள்விகளுக்கெல்லாம் விரைவில் நான் விடை கொடுப்பேன். உன் மனசுல நீ கவலைகளை சுமந்துக்கிட்டு இருந்தீனா எப்படி உன் வயிற்றுல அன்பான அழகான குழந்தை கருவாக உருவாகும்? முதல்ல மனசை இலகுவா வச்சுக்கிட்டு கவலைகளை எல்லாம் தூக்கி குப்பையில போடு. நீ எதிர்பார்த்தபடி உனக்கு குழந்தை வரமாக இருந்தாலும் சரி, அல்லது என்னுடைய இன்னொரு பிள்ளை எதிர்பார்ப்பது போல திருமண வரனாக இருந்தாலும் சரி, அல்லது வேலையில் மாற்றமோ கல்வியில் முன்னேற்றமோ நல்ல உயர்வோ அல்லது நல்ல சம்பளமோ நல்ல வருமானமோ தொழிலில் முன்னேற்றமும் நல்ல லாபமும் எதை எதிர்பார்த்தாலும் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு நான் தயாராக தான் வந்திருக்கேன். குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, அமைதியே இல்லை, பிரச்சனையே தான் பூதாகரமாக நித்தமும் உருவாகிட்டே இருக்கு. பிரச்சனையும் சண்டையும் இல்லாத நாள் எங்கள் வாழ்க்கையில இல்லையேன்னு வருத்தப்படக்கூடிய என் பிள்ளைகளுக்கும் அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையெல்லாம் நீக்கி வச்சு சந்தோஷத்தை தருவதற்காக தான் இப்போது வந்துள்ளேன் என் செல்வமே. உன்னுடைய மனக்குமுறலையும் மன வருத்தங்களையும் மனபாரத்தையும் என் பாதத்தில் வச்சுட்டு நீ கொஞ்சம் அமைதியாகவும் தைரியமாகவும் இரு. உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது உன் அப்பன் Murugan என்னுடைய பொறுப்பு. சில நேரங்கள்ல நீ நம்பிக்கையோடு செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் கூட பலன் கிடைக்காம போயிடுச்சேன்னு நினைச்சு வருத்தப்படுறியா? எப்போதுமே பிரார்த்தனைகளுக்கு பலன் இல்லாமல் போக நான் விடமாட்டேன் என் செல்வமே. அத்தனையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ நம்பிக்கையோடு தொடர்ந்து பிரார்த்தனை செய். கூடிய சீக்கிரம் உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கெல்லாம் பல மடங்கு பலன் கிடைக்கும். இப்போது எந்த விஷயம் மிக பிரச்சனையாகவும் கஷ்டமானதாகவும் சிக்கலானதாகவும் இருக்கோ அதை மிக சுலபமாக உனக்கு சாதகமாக நான் மாற்றி கொடுக்கிறேன். கூடிய சீக்கிரமே ஒரு மன மகிழ்ச்சியான நல்ல செய்தியை உன்னை நோக்கி அனுப்பி வைப்பேன் என் செல்வமே. நீ கவலைப்படாதே. உன்னை பற்றி குறை சொல்கிறவங்களுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை வீணாக்காம யார் என்ன வேணாலும் அவங்க மனசு போல நினச்சிக்கட்டும் நினச்சி அவங்கள விட்டு நீ விலகி போயிடு. வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. இனிமே யார் என்ன சொன்னாலும் அதை பெருசாக எடுத்துக்க வேணாம். அதிகமாக ஆசைப்படவும் வேணாம், அதிகமாக கோபப்படவும் வேண்டாம். கோபத்தில் ஏழையை போல சிக்கனமாறு, அன்பை காட்டுவதில் பணக்காரனை போல அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஆளாக இரு. உன் வாழ்க்கை மிக சிறக்கும் என் செல்வமே.
கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளை இனிமே திருத்திக்க முடியாது. ஆனால் அதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு விட்டாய் தானே. மறுபடியும் அப்படி ஒரு தவறு உன் வாழ்க்கையில் நடக்காம நான் பார்த்துக்கிறேன். தவறு செய்தால் மட்டுமல்ல, தவறான மனிதர்களிடம் நீ கூட இருந்தாலும் சரி, தவறான மனிதர்களுக்கு நீ நல்லது செஞ்சாலும் சரி, நீ வருத்தப்பட்டு தானே ஆக வேண்டும். மற்றவர்களுடைய செயலாலும் மற்றவர்களுடைய நடத்தையாலும் உன்னுடைய உள் அமைதியை நீ அழித்து கொள்ளாதே. எல்லா விஷயமும் உனக்கு நல்லதாக நடக்கும்படி செய்ய வேண்டியது உன் அப்பன் Murugan என்னுடைய பொறுப்பு. சொத்து சுகம் இதெல்லாம் வந்து பரம்பரை பரம்பரையாக அப்பா கிட்ட இருந்து நீ சொத்தாக எடுத்துக்கலாம். ஆனால் கல்வி அறிவை படித்து தானே பெற வேண்டும். அதே போல் வாழ்க்கைக்கான பாடங்களையும் நீ அனுபவப்பட்டு தான் தெரிஞ்சுக்கணும். அதனால்தான் சில கஷ்ட நஷ்டங்களை நீ படும்போது அமைதியாக நான் விலகி நின்று விடுகிறேன் என் செல்வமே. ஆனால் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டம் என்பது உன்னை அழிப்பதற்காக வரல, உனக்குள் மறைந்திருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்காக தான் வருகிறது. அனைத்தையும் புரிந்து வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களையும் கற்று தேர்ந்து தயாராகு. உனக்கான நேரம் வர்ற வரைக்கும் மற்றவர்கள் தரும் வலியையும் வேதனையையும் பொறுத்து கொண்டுதானே ஆக வேண்டும். நீ ஒரு விஷயத்தை அடையணும்னு ஆசைப்பட்டினா இறுதி வரைக்கும் அதற்காக போராடுவதில் தவறே இல்லை. அதை அடையும் போது நீ எதிர்பார்க்கும் விஷயங்கள் உனக்கு நடப்பதற்கு முன்பாக பல துன்பங்களும் தோல்விகளும் வந்து சேர்ந்தே தீரும். அதை பார்த்தெல்லாம் கவலைப்படாதே என் செல்லமே. எல்லார் மனசுல என்ன இருக்குதுன்னு தெரியாமையே பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக யார் நம்ம பற்றி என்ன யோசிப்பாங்கன்னு யோசிக்கவும் அவசியம் இல்லாமல் நீ எப்போதும் போல யதார்த்தமாக இரு. அளவா பேசு, நிதானமாக பேசு. ஆனால் ஒருபோதும் யாருடைய மனசும் வேதனைப்படும்படி அல்லது வருத்தப்படும்படி எந்த வார்த்தைகளையும் பேசிவிடாதே. ஏன்னா எல்லாருக்குமே மனசு இருக்கிறதல்லவா? நீ முனைக்கிட்டே இருந்தீன்னா வீட்டில் மூலையில் உட்கார வேண்டியதான். உனக்குள்ள நீயே தன்னம்பிக்கையை ஊட்டிக்கொண்டு நல்ல விஷயங்களை செய்யப்பார். தவறாய் போன விஷயத்தை குறித்து சிந்தித்து கொண்டே இருப்பதை காட்டிலும் சரியாய் நிகழ்ந்த பல விஷயங்களை குறித்து அடிக்கடி நினைத்து மகிழலாம் அல்லவா? உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் இனி நல்லதாய் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். வெளிச்சமும் இருளும் ஒரே இடத்தில் இருக்காது தானே. இருள் வந்துடுச்சுன்னா அந்த இடத்துல வெளிச்சம் மறைஞ்சு போயிடும். ஆனால் வெளிச்சம் வந்துடுச்சுன்னா அந்த இடத்துல இருக்கிற இருளே அழிஞ்சு போயிடும். அப்படிதான் உன் வாழ்வில் துன்பமாய் இருக்கக்கூடிய இருளை அகற்றுவதற்கு உனக்கான வெளிச்சமாய் ஒளி வெள்ளமாய் உன் அப்பன் Murugan நான் வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பேன். எல்லாரையும் போல நீ மிகவும் நிம்மதியாய் சந்தோஷமாய் அன்பான வாழ்க்கையை அழகாய் வாழ்வதற்கு உன் அப்பன் Murugan நான் பொறுப்பேற்றுக்கிறேன்.